ஒரு அழகிய நாட்டின் அரண்மனையிலிருந்து வந்த போர் அறிவிப்பு ஓலையை படித்த வராகனின் புது மனைவி பிரதைக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. திருமணமாகி 3 நாட்களே முழுவதுமாக முடிந்திராத நிலையில் கணவனை பிரிய நேருவதை எந்த பெண்ணால் தான் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே சமயம் நாட்டின் போர் தளபதியின் கட்டளையை ஏற்று போருக்கு செல்லும் கடமை வீரனுக்கு உண்டு என்பதையும் நன்கு அறிந்தவளாதலால் கணவனை கட்டித் தழுவி பிரியா விடை கொடுத்து அனுப்பி வைத்தாள். போரில் 2 வகை உண்டு. ஒன்று, தன் நாட்டின் மீது போர் தடுக்க வரும் எதிரி நாட்டினரை வெல்ல போர் தொடுப்பது. இரண்டாவது, மன்னரின் பேராசையால் அண்டை நாடுகளை பிடித்து தனது அரசை விரிவுபடுத்திக் கொள்வது. இரண்டாவது வகையில் ஏற்படும் போருக்குத்தான் ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது மகத நாடு. வளர்ந்து விரிந்த மகத தேசத்து அரசன் மகதன் தன் இளைய மனைவி மகதாவுடன் அந்த புறத்தில் மகிழ்ந்திருந்த நேரத்தில் மாறு வேஷத்தில் நுழைந்த பெண்ணால் மிகவும் கோபமடைந்தான். யாரெங்கே இந்த பெண்ணை இழுத்துச் சென்று சிறையில் அடையுங்கள் என்றதும் வீரர்கள் ஓடி வந்து அவளை பிடித்த போது அப்பெண் திமிரினாள். என்னை 4 வார்த்தை பேச விடுங்கள், அதன் பின் எனது நாக்கை அறுத்தாலும் சரி, கழுத்தை அறுத்தாலும் சரி, சிறையில் அடித்தாலும் சரி என சொன்னபோது மன்னரும் சரி பேசட்டும் விடுங்கள் என்றார். மன்னா, நான் உன் நாட்டில் வாழும் சாதாரண பிரஜை, காட்டில் விவசாயம் செய்து வாழ்பவள். நாங்கள் எங்களது பூமியில் மழை பெய்யாத போது பயிர் விளையாத நிலையிலும் வேலிக்காக பயன்படுத்தும் கத்தாழைக்கு அடியில் இருக்கும் கிழங்கை தோண்டி சாப்பிட்டு உயிர் வாழ்கிறோமே தவிர பக்கத்து வீடுகளுக்குள் புகுந்து திருடி வாழ்வதில்லை. உங்கள் நாட்டில் வாழும் நாங்களே இவ்வாறு இருக்க நீங்கள் மட்டும் எதற்காக பக்கத்து நாடுகளை படையெடுத்து பிடித்து அங்குள்ள செல்வ வளங்களை கொள்ளையடித்து அங்குள்ள மக்களின் வாழ்வை நாசமாக்கி இரண்டு பக்கமும் பல வீரர்கள் இறக்கும் நிலையில் கிடைக்கும் செல்வங்களை அரண்மனையில் பதுக்கி சுகபோகமாக வாழ்கிறீர்கள். அந்நிய நாட்டு அரண்மனை பெண்களை உங்கள் அந்த புறத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு விருப்பம் இல்லாத போதும் அவர்களை உங்கள் விருப்பத்துக்கு அடிபணிய வைக்கிறீர்கள். போரின் போது உயிரிழக்கும் பல வீரர்களின் மனைவிகள் விதவைகளாகி காலம் முழுவதும் கணவனின்றி காமத்தை வெல்ல வழியின்றி வாழும் துயர் நிலைக்கு நீங்களும் உங்களது பேராசையும் காரணமாகிறதே. இப்போது சொல்லுங்கள், தண்டனைக்குரிய குற்றவாளி நீங்களா? அனுமதியின்றி இங்கே எனது மனக்குமரலை சொல்ல வந்த நானா என கேட்டபோது குற்ற உணர்ச்சியால் மிகவும் குறுகி நின்றவர் திடீரென ஆவேசமாகி, இதா பாரு, நான் இந்த நாட்டினுடைய மன்னன், என்னை எதிர்த்து பேசினா மரண தண்டனை, இவளை கூட்டிச் செல்லுங்கள் என உத்தரவிட அப்பெண்ணை வீரர்கள் அழைத்துச் சென்று சிறையில் அடைத்தனர். அப்பெண் கேட்ட கேள்வியால் மன்னன் மகதனுக்கு அன்று உறக்கம் வரவில்லை. தான் மட்டும் அரண்மனை அந்த புறத்தில் விரும்பிய பெண்களுடன் கூடியிருக்க போரில் பலியாகும் வீரர்களின் மனைவிகள் விதவையாவதா? இது பாவமில்லையா? நாம் ஒருவரின் ஆசைக்காக ஓராயிரம் பேர் பாதிப்பதா? மிகுந்த யோசனையில் ஆழ்ந்தார். அப்பெண்ணின் கேள்விகள் அவரது அறிவு கண்களை திறந்தன. மன்னரின் இளம் மனைவியும் மகாராணியுமான மகத மன்னரிடம் வந்து அமர்ந்து, மன்னா, நேற்று அப்பெண் கூறியதில் நியாயம் உள்ளதாகவே எனக்கு படுகிறது. போரில் பலர் உயிரிழந்து கிடைக்கும் நாடும் செல்வமும் நமக்கு தேவையில்லை. நாட்டில் வாழும் அனைவரும் சமம்தானே. மன்னரின் மகிழ்ச்சிக்காக மக்களை வேதனையில் வறுமையில் தள்ளுவது பாவமாகாதா? இதனால்தான் நமக்கு வாரிசு கிடைக்கவில்லையோ என நினைக்கிறேன். இன்றோடு நாடு பிடிக்கும் ஆசையை மனதிலிருந்து அழித்து விடுங்கள். அந்த பெண்ணுக்கு வேண்டிய பொருளுதவியை செய்து அவளை உடனே விடுதலை செய்து விடுங்கள். அவள் சாதாரண பிரஜை இல்லை, உங்களது அறிவு கண்களை திறந்த தெய்வம் என்றாள். வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் வந்த கணவன் வராகனை வரவேற்று கட்டி அணைத்து மகிழ்ந்தாள் அவனது ஆசை மனைவி விரதை. அதே சமயம் அதிசயம் நடந்து போச்சு. இனிமேல் அடுத்த நாட்டு மன்னன் போர் தொடுத்தால் மட்டுமே நம் நாட்டை காக்க போர் தொடுப்போம். நாடு பிடிக்கும் ஆசையில் போர் இனி கிடையாது என நம் மன்னர் மனமாறி அறிவித்ததால் நான் வீட்டிற்கு வர நேர்ந்தது. இனி நமது நிலத்தில் உன்னோடு விவசாயம் செய்ய நானும் வருகிறேன். நான் மட்டுமில்லை, ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கு நம் நாட்டில் மட்டுமின்றி நாம் பிடிக்கவிருந்த நாட்டின் வீரர்களுக்கும் உயிர் பிச்சை கிடைத்துள்ளது. எல்லாம் உன்னோட யோகம்தான் என நினைக்கிறேன் என்றான். யோகத்தோடு யோகமும் தான். நான் மட்டும் மாறு வேடத்தில் உயிரை பணயம் வைத்து அரண்மனைக்கு சென்று மன்னரிடம் பேசியதன் விளைவால் வந்த மனமாற்றம்தான் போர் நிறுத்தத்துக்கு முழு காரணம் என தனக்குள் பேசிக்கொண்டாள் விரதை. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.